ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா? ஏன் கேக்குற?
தொண்டு கணவனா இருந்தாலும் நான் கேட்கிற முதல் கேள்வியா தான். எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
இந்த பாட்டி போதாதா?
ஆமா, அந்த பையனுக்கு திருமணஞ்சேரி கிராமத்துல பொண்ணு பார்க்க போறோம்.
பொண்ணு எப்படி?
நீயே பார்த்து சொல்றியா?
திருமணஞ்சேரிக்கே வந்து பார்க்க சொல்றியா?
இல்லப்பா, பொண்ணு போட்டோவை பார்த்து சொல்லுப்பா.
சார் செம்ம கிடுகிடாவா இருக்கு சார்.
கிடுகிடான்னா?
அதாவது என்ன மாதிரி வயசு பையனுக்கு தான் புரியும் சார். சூப்பர் பாட்டி சார். அம்மா, இந்த சோதா பையனுக்கா? அவனுக்கு செம்ம வாழ்வு சார்.
வெறும் வாழ்வு இல்லப்பா, வயலும் வாழ்வோம். நாற்பது ஏக்கர் நிலத்தோட அந்த பொண்ணை கொடுக்குறாங்க.
சார், இந்த மாதிரி அநியாயமான மேட்டர்லாம் நீங்க பண்ணக்கூடாது சார்.
அப்பா, சினிமா வாழ்க்கையில தான் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்கும். நிஜ வாழ்க்கையில இப்படித்தான் தாறுமாறா இருக்கும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. அப்படின்னா கல்யாணம் சொர்க்கத்துல தானே நடக்கணும். சத்திரத்துல எங்க மூலமா நடந்தா இப்படிதான் இருக்கும். கூடு.
என்னமோ கிளிய வளர்த்து பூனைகிட்ட கொடுக்குற மாதிரி தான்.
இந்த கூலி?
என்ன அது இந்த பாரு, இந்த மாதிரி ஒரு குட்டி எனக்கு பிடிச்சு கொடு, வாழ்க்கை பூரா உனக்கு பொட்டிய தூக்குற.
இப்ப அப்படித்தான் சொல்லுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தலைவரை கண்டுக்கவே மாட்டீங்க.
நைனா
இந்த வரேன்பா வரேன்பா, பொட்டி கொடுப்பா.
பஸ் போகுது. ஆ சார், அடிக்கடி வரவில்ல, மறந்துடாத.
ஆ ஆ.